நம்ம ஊர் பஞ்சாயத்துல ரொம்ப நாளா டிவி இல்லாம இருந்துச்சுங்க நம்மள ஒன்னு வாங்கி கொடுக்க சொல்லி கேட்டிருந்தவங்க அதான் அடுத்த வாரம் வாங்கி தரேன்னு சொன்னா டிவி பொட்டி வந்துருச்சுமா வந்துருச்சா யார் வாங்கி தந்தா கவர்மெண்ட்ல இருந்தே புத்தம் புதுசா ஒரு பொட்டி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க பஞ்சாயத்து கட்டடத்துல ஜனங்கள் எல்லாம் தயாரா இருக்காங்கம்மா நீங்க வந்து மொத மொதல் உங்க கையால ஓட்டி கொடுத்தா ராசியா இருக்குமா நல்லா கட்டுங்க கட்டுங்க வணக்கம் செய்திகள் வாசிப்பது செம்புலி உங்க பாலைத்து பொண்ணு ருக்மணி என்ன தப்பு பண்ணிருக்காங்க உங்களுக்கே நல்லா தெரியும் இந்நேரம் எங்க ஐயா அந்த பொண்ணு வீட்டு முன்னால டென்ட் அடிச்சு அத நான் வார்த்தையா சொன்ன அவ்வளவு நல்லா இருக்காது நீங்க காட்சியவே பாருங்க இத இந்த மெழுகுவர்த்தி முழுசா எரிஞ்சு அணைகிறதுக்குள்ள நீயா உன் மனசை மாத்திட்டீங்கன்னா உன்னை மகாராணி மாத ஊர்வலமா கூட்டு போய் தாலி கட்டுவேன் அப்படி இல்ல உன் முடியாது எனக்கு என்னமா இருந்தாலும் உனக்கு தெரியல ஆமா பாரு வீட்டுக்கு முன்னாடி காதல் ஜோதி ஏற்றி வச்சிருக்கே காதல் ஜோதி காதல் ஜோதி முதல்ல அந்த மெழுகு தூக்கி எரிஞ்சுட்டு தான் வாங்கடா

என் பையன் தான் சமாதானம் பண்ணி கூப்பிட்டு போயிருக்கானல்ல வரக்ட்டா அமைதி அமைதி ஒருத்தருத்தர் காமெடி பண்ண மாதிரி இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான மாப்பிள்ளை தினம் புதுச்சு புதுசா ஏதாவது அக்கா மார்களே அம்மா மார்களே நல்லா பாருங்க அன்னைக்கு எங்கையா காதல் ஜோதி ஏத்தி வச்சாரு இன்னைக்கு கல்யாண பரிசா அலங்காரமா நிக்க வச்சிருக்காரு மூணு லட்சம் ரூபாய் யாருக்காக அப்படி இருக்கும் போது அந்த பொண்ணு எங்க ஐயாவை இதே தெய்வமா நினைக்க வேண்டாம் என்ன நகை என்ன புடவை இல்ல அதானே என் தம்பி உங்க அழகுக்கும் அந்தஸ்துக்கும் வேற பொண்ணே கிடைக்கலையா போயும் போய் இந்த ஒட்டத்துக்கு பின்னால சுத்துறீங்க சொன்னாப்புல அப்படி என்ன ஏது சொட்டுட வேண்டாம் எல்லாம் படிச்சு திமிரு கே ஊர்ல ஒருத்தரும் உன் பக்கம் இல்ல எல்லாம் அந்தாள் பக்கம்தான் இதுக்கு மேல அவமானப்பட வேண்டாம் பேசாம சரண்

அப்படி போட மாட்டிய ¡Eh! ¡Ah! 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 ¡Ah!

ய்யா உன்னை பிடிக்காதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இவ்வளவு கட்டாயப்படுத்தி என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் கல்யாணத்துக்கு மேல எண்ணெயை ஊத்திக்கிட்டு நெருப்பு வச்சுக்கிட்டு ஒண்ணும் பண்ண மாட்டேன் உன்னை கட்டி பிடிச்சிக்க آقا ہے